Hi friends, good morning. Today இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்? நம்ம முருங்கைக்கீரை பொரியல் பார்க்க போகிறோம். கீரை பொரியல் எப்படி செய்யலான்றது வாங்க பார்க்கலாம். இது நம்ம வீட்டில் பறித்த இளந்தளிர் கீரைங்க. எங்கள் வீட்டில் பெரிய மரம் இருந்தது, அந்த மரத்தை வெட்டிட்டோம். ஆனால் இருந்தாலும் அதிலிருந்து வேர் விட்டு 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 தளிர் எடுத்துகிட்டே இருக்குது. ஸோ வீக்லி ஒன்ஸ் எனக்கு எப்படியும் சாப்பிட்றதுக்கு கீரை கிடச்சிரும். இந்த கீரை டேஸ்ட்டு எங்கேயுமே நான் பார்த்தது இல்லைங்க, சூப்பராக இருக்கும். நீங்களும் இது மாதிரி இளந்தளிராக இருக்கிற கீரையை நீங்கள் வீக்லி ஒன்ஸ் இல்லை டூ டைம்ஸ் செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன். உங்களுக்கு iron content அதிகமாக கூடும். ஹெச்பி லெவல் எவ்வளோ கம்மியாக இருந்தாலுமே கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம் அது எப்படி செய்கிறதுன்ட்டு. நம்ம கீரை இப்போ உருவியாச்சு. வாங்க வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். கீரை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது நல்லா தண்ணி ட்ரை ஆகணும். அது ட்ரை ஆகிற டைமில் நம்ம அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். தேங்காய் தேவையான அளவு, வரமிளகா, பூண்டு, இது மூணுத்தையும் மிக்சியில் போட்டு ஒரு திரி திரியாக ஒரு ஓட்டு ஓட்டிக்கணும். வெங்காயம் வந்து நம்ம அறுத்து வச்சுக்கிட்டு, வெங்காயம் தேவையான அளவு எனக்கு ரெண்டு எடுத்துருக்கேன். அது வந்து வெட்டி எடுத்துக்கிட்டு பார்ப்போம் வாங்க எப்படி செய்யலாம். ஆனியன் கட் பண்ணியாச்சு, வெங்காயம் இப்படி துருவி எடுத்தாச்சு. வாங்க ஸ்டவ் பற்ற வச்சு செய்யலாம். பேன் எடுத்துக்கலாம். பேன் நல்லா ஹீட் ஆனதும் ஆயில் போடலாம். நான் எல்லாத்துக்குமே கடலை எண்ணெய் தாங்க யூஸ் பண்ணுவேன் வறுக்கிறதுக்கெல்லாம். ஸோ உங்களுக்கு என்ன ஆயில் விருப்பமோ அதை எடுத்துக்கலாம். நம்ம ஆயில் விட்டுடலாம். கீரைக்கு கொஞ்சமாக போதுங்க, ரொம்பலாம் விடணும்னு அவசியம் இல்லை. நான் இந்த அளவு விட்டுருக்கேன், ரெண்டு டேபிள் ஸ்பூன் இருக்கும். நான் வந்து அளந்தெல்லாம் விட மாட்டேன், எனக்கு தெரியும் எவ்வளோ தேவைன்ட்டு, அந்த அளவு விடுவேன். இது வந்து ஒரு டே டூ டேபிள் ஸ்பூன் அளவு தான் இருக்கும், நீங்கள் அந்த அளவு விடலாம். ஆயில் நல்லா சூடானதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு தேவையான அளவு போட்டுக்கலாம். அது நல்லா வெடித்த பிறகு நல்லா வெடிச்சிட்டு தேவையான அளவு நம்ம ரெண்டு வெங்காயம் எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அதை பொடிசாக நறுக்கியிருக்கேன். அதை போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கணும். இந்த கீரையில் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குங்க. ப்ரெக்னன்சிலேருந்து குழந்தை பிறந்தவங்களேருந்து சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வயதானவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இதில் அவ்வளோ ஒரு benifits இருக்குது சார், benifits இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த கீரையை நீங்கள் வாரம் ரெண்டு முறை அட்லீஸ்ட் ஒரு முறையாவது நீங்கள் எடுத்து சாப்பிட்டீங்கன்னா கண் பார்வையிலேருந்து அயன் குறைபாடுலேருந்து ஹெச்டி ஹெச்பி லெவல் எல்லாமே ஃபுல்லாக உங்களுக்கு கிளியர் ஆகிடும். அது மாதிரி குழந்தைங்களுக்கும் சூப் வச்சு கொடுக்கலாம். கீரை இது வாரம் ஒரு முறை ரெண்டு முறை சூப் வச்சு கொடுக்கலாம். சூப் எப்படி வைக்கணுன்றதையும் ஒரு வீடியோவில் போடுறேன். இந்த கீரை நான் செய்கிற மாதிரியே செஞ்சு பாருங்களேன், சூப்பராக இருக்கும். நல்லா பாருங்கள், கோல்டு ப்ரௌன் ஆகிட்டேன். வீட்டு வேலை நடந்துட்டு இருக்கனால கிச்சன்லாம் ஒரு கிளியராக இல்லை. அதனால் வீடு வேலை முடிஞ்ச அப்புறம் கிச்சன்லாம் கொஞ்சம் நீட்னஸாக இருக்கும். அதெல்லாம் கரெக்டாக நான் அசம்பிள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நிறைய வீடியோஸ் போடுறேன், பாருங்கள் மிஸ் பண்ணாமல் ஒவ்வொரு வீடியோஸும். இந்த டைமில் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிட்டு பாருங்கள். இந்த டைமில் வந்து லைட்டாக கொஞ்சம் சால்ட்டு தேவையான அளவு போட்டுக்கிட்டு நல்லா ஒரு வதக்கி வதக்கி விட்டுருவோம். ஏன்னா கீரை போட்டோன்னே சால்ட்டு போட்டிங்கன்னா கீரையில் அங்கே ஒன்றும் பாதியமாக நின்றுடும். அதுக்காக ஆனியன் வதக்கும் போதே போட்டிங்கன்னா சால்ட் எல்லாத்துக்குமே மிக்ஸ் ஆகிடும். ஒரு பக்கம் ஆனியன் நல்லா வதங்கிட்டுருக்கு. கீரையும் நல்லா பாருங்கள் வாஷ் பண்ணி வச்சு ட்ரை ஆகிட்டு. இப்போ ஆனியன் வதங்கினோடனே கீரையை போட்டுடலாம். வெங்காயம் வந்து கரைஞ்சிடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், கரைஞ்சிட்டுனா கீரை டேஸ்ட்டே போயிடும். ஸோ இப்போ அதை பார்த்து வதக்கிட்டே இருக்கணும். இங்கே பாருங்கள் நல்லா வதங்கிட்டு இப்போ இந்த டைமில் வந்து நம்ம கீரையை வாஷ் பண்ணி வச்சுருக்க தண்ணி இல்லாமல் சுத்தமாக போட்டால் தான் நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்கும். இல்லைன்னா சவுக்கு சவுக்குன்னு வாயில் வந்து கடிப்படவே செய்யாது. இப்போ வந்து நம்ம வந்து கீரையை போட்டுக்கலாம்.
போட்டாச்சு. இந்த கொஞ்சம் நீங்கள் தண்ணி கலந்தாலும் கீரை கசப்பு கொடுத்துரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் தண்ணி இல்லாமல் ட்ரையாக நல்லா வடிகட்டிட்டு நீங்கள் வந்து இந்த ஆனியனோட கீரையை போட்டு மிக்ஸ் பண்ணிடணும். சிம்மில் தான் வச்சுருக்கணும் ஃப்ளேம். ஸ்பீடில் வச்சிங்கன்னா ஆனியன் கரைஞ்சிரும், கீரை வேகாது. ஸோ ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் நல்லா அதை ஒரு பெரட்டு பெரட்டி விடுங்க. டூ செகண்ட்ஸில் ரெண்டே நிமிஷத்தில் நல்லா வதங்கிட்டு பார்த்துக்கோங்க. கீரை பார்க்கும்போது நிறைய தெரியும், ஆனால் வதங்கின உடனே நம்மளுக்கு கொஞ்சமாக தான் இருக்கும். முருங்கைக்கீரையுடைய தன்மை அப்படி தான். தண்ணி போடாமல் வதக்கணும், ஆயிலே வெந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஒன்று ரெண்டுமா ஓட்டியிருந்தோம்ல காஞ்ச மிளகா, பூண்டு, தேங்காய், இதை வந்து அவ்வளோதான். கீரை வெந்துடுச்சு. வெந்த உடனே ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது கீரை, அதோட சத்தெல்லாம் போயிடும். அந்த தேங்காய் துருவலை லாஸ்ட்டில் இதை போடணும். நல்லா வதக்கி விட்டுட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுருக்கணும். எங்கள் வீட்டில் இது ஸ்நாக்ஸ் மாதிரியே சாப்பிட்ருவாங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்ததுன்ட்டு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான். ஒரு டூ மினிட்ஸ் வந்து சிம்லேயே வச்சு தட்டை போட்டு மூடி விட்டுட்டிங்கன்னா வெந்துடும். அந்த தேங்காயோட பச்சை தன்மை கொஞ்சம் போகும். ஓப்பன் பண்ணலாம். நல்லா பாயில் ஆகிட்டு இருக்கும். இப்படி உதிரியாக இருக்கணும் கீரை, அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட. இப்படி அமுக்கி பார்த்தா தெரியும் வெந்திருக்குன்ட்டு. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, தேவைக்கு நம்ம போட்டுக்கலாம். உப்பு லைட்டாக கம்மியாக இருந்தது, இன்னும் ஒன்று ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் போடும்போதே ஆரம்பத்திலே பார்த்து போட்டுக்கோங்க கரெக்டாக. அதிகமாயிட்டாலும் கீரையில் நல்லா இருக்காது, கீரை சாப்பிட ஆகாது. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கீரை ரெடி. ஸ்நாக்ஸ் மாதிரியும் சாப்பிட்லாம், குழந்தைங்களுக்கு அப்படியே செஞ்சு தரலாம். இதை சாப்பாடு வெறும் சாப்பாடு வச்சு இதில் பிசைஞ்சு கூட குழந்தைங்களுக்கு விட்டு ஊட்டி விடலாம். கை குழந்தைங்களுக்கு கொஞ்சம் மிக்சியில் போட்டு அரைச்சி கூட லைட்டாக ஒன்றும் பாதியமாக ஊட்டி கொடுக்கலாம். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் பார்த்து மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.